வந்தே மாதரம். ராகுல் காந்திக்கு அமேதியில் போட்டியிட துணிச்சல் இல்லை. உத்தரப்பிரதேசத்திலிருந்து கேரளாவுக்கு இடம்பெயர்ந்து விட்டார். ராஜ்நாத் சிங் கிண்டல். உங்களுக்கு சோனியா சந்திராசாமி அப்படின்னு சொல்கிற துணிச்சல் இருக்கா உங்களுக்கு? ரொம்ப சொல்ல வேண்டாம். சோனியா பார்த்து ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கல? டெல்லி பத்திரிகைக்காரர் ராஜேந்தர் ஜெயின் ஜூலை மாதம் 10ஆம் தேதியே ராஜீவ் கொலைக்கு சந்திராசாமி தான் காரணம், சந்திராசாமி தான் காரணம் கதறாங்க. அப்புறம் சிபிஐ கோர்ட்டு கோர்ட்டாக கதறிச்ச, உச்ச நீதிமன்றத்தில் கூட 2009 போய் கதறாங்களப்பா. மத்திய அரசாங்கத்தின் உளவு விசாரணை ஆளுங்க நமக்கு பேசி பேசி ஒரு வழி ஆயிரம் போல தெரியுது. அதனால் அமைதி துணிச்சல் இல்லை உங்களுக்கு. சோனியாவை பார்த்து சந்திராசாமி என்று கேட்க துணிச்சல் இல்லை. துணிச்சலை பற்றிலாம் நீங்கள் பேசாதாங்கப்பா, பட்டு கேவலமாக இருக்குது. துணிச்சலை பற்றி பேசாதாங்க. துணிச்சலுக்கு அடையாளம் வேணும்னா ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான். நான் ஒருத்தன் தான் கதறிக்கிட்டு இருக்கேன். ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி, சந்திராசாமி சந்திராசாமி, சோனியா கள்ள மௌனம், சோனியா கள்ள மௌனம்னு. அது கேளியா, ஏன்டா சந்திராசாமி பிடிக்கலங்க ஓடி போயிடுவான் அவன். உத்தரப்பிரதேசத்துக்கு இல்லை, அந்த கேரளாவுக்கு இல்லை, நிறைய இத்தாலிக்கே ஓடி போயிடுவான். அது கேளு மோல சதானா. ஏய்.